வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய்யின் சனிக்கிழமை சுற்றுப்பயணம் ரகசியம், தவெக தொண்டர்கள் மனநிலை என்ன, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. ஒரு வழியாக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை அறிவித்திருக்கிறார் விஜய். ஆனால் சனிக்கிழமை மட்டும்தான் வண்டி ஓடும் எனும் விதமாக அறிவிக்கப்பட்டுள்ள அவரின் பயணம் திட்டம் தவெகவில் சலசலப்பை கிளப்பியுள்ளது. ஏற்கனவே Panaiyur party, work up home work up home party எனும் விமர்சனங்களை தாங்கும் தவெக தொண்டர்கள் இப்பொழுது வீக் எண்ட் பார்ட்டி எனும் வார்த்தைகளையும் எதிர்கொள்ள ஆரம்பித்துள்ளனர். ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் என்பது விஜய்யின் பிரபலமான பஞ்ச். அதேபோல் நேரடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முல் முதல்வா முதல்வர்தான் என்றே ஒரே முடிவோடு அரசியலில் குதித்தார் விஜய். கட்சியின் முதல் மாநில மாநாடு, பரந்தூர் விசிட், இரண்டாம் மாநில மாநாடு என கடந்த இரண்டரை ஆண்டுகளில் பனையூரை விட்டு விஜய் வெளியே வந்த நிகழ்வுகளை விரல் விட்டு எண்ணிவிடலாம். இந்த நிலையில்தான் தமிழகம் தழுவிய சுற்றுப்பயணத்தை அறிவித்துள்ளார் விஜய். அவரின் சுற்றுப்பயணத்தை ஆவலோடு எதிர்பார்த்த தவெக தொண்டர்கள் பயண திட்டத்தை பார்த்து வாயடைத்து போய்விட்டார்கள் என்றெல்லாம். தமிழகத்தில் இதுவரை அரசியல் தலைவர்களின் திட்டமிட்ட சுற்றுப்பயணங்கள் என்பது தொடர்ச்சியாகத்தான் இருக்கும் அல்லது சில கட்டங்களாக பிரிக்கப்பட்டு திட்டமிடப்படும். ஆனால் விஜயின் சுற்றுப்பயணம் செப்டம்பர் பதிமூணாம் தேதி தொடங்கி டிசம்பர் இருபதாம் தேதி வட முடிவடைகிறது. கிட்டத்தட்ட மூன்றரை மாதம் உள்ள இந்த காலகட்டத்தில் விஜயின் பயணம் வெறும் பதினாறு நாட்கள் தான். அதிலும் ஒவ்வொரு வாரத்திலும் இறுதி நாளான சனிக்கிழமை மட்டும்தான் பயணத்தை திட்டமிட்டுள்ளார் விஜய். ஒரே நாளில் இரண்டு அல்லது மூன்று மாவட்டங்களுக்கு செல்லும் வகையில் பயணம் திட்டமிடப்பட்டுள்ளது. விஜய் தொகுதி வாரியாக வருவார், வீதி வீதியாக வருவார் என்றெல்லாம் முதலில் தகவல்கள் கசிந்தன. டிரெஸ் கோட் உட்பட விஜய் கிட்டத்தட்ட ஜெகன்மோகன் ரெட்டியை பின்பற்றுவதால் அவரை போல மாநிலம் தழுவிய நடைபயணம் மேற்கொள்வார் என்றெல்லாம் தொண்டர்கள் எதிர்பார்த்தனர். அந்த எதிர்பார்ப்புக்கு சற்றே விசிட்களை பரிசாக தந்திருக்கிறார் தளபதி. விஜய்யின் சனிக்கிழமை சுற்றுப்பயணத்துக்கான காரணம் குறித்து பல்வேறு யூகங்கள் உள்ளன. சனிக்கிழமை என்று வார இறுதி நாள் என்பதால் தொண்டர்களை திரள வசதியாக இருக்கும். அதேபோல் சனிக்கிழமை சுற்றுப்பயணத்தில் பேசப்படும் விஷயங்கள் ஞாயிற்று முழுவதும் வரை வைரலாகவும் இருக்கும். இப்படி ஒரு வாரம் போனால் அடுத்து சனி வந்துவிடும். அந்த சனிக்கிழமையன்று விஜய் பேசுவது அடுத்த வாரம் வரை ட்ரெண்டிங்கில் இருக்கும். இப்படிப்பட்ட மெகா பிளான்களோடு தான் தவெக பயணத்தை திட்டமிட்டிருக்கும் இருக்கும் என்று சர்க்கார் சர்க்காரத்துடன் சொல்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். ஆனால் இப்பொழுதே பல அரசியல் கட்சியின் விஜய்யின் சனிக்கிழமை பயணத்தை கிண்டலடிக்க ஆரம்பித்துவிட்டனர். முழுநேர அரசியல்வாதி தினந்தோறும் மக்களோடு தொடர்பில் இருக்க வேண்டும். சனிக்கிழமை தான் வெளியே வருவேன் என்பது ஏற்புடையதல்ல. இது தவெக சீனியர் சீரியஸான கட்சி இல்லை என்ற தோற்றத்தையே உருவாக்கும் என்றெல்லாம் விமர்சிக்கின்றனர். குறிப்பாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இத்தகைய உடனடியாக ரியாக்ஷன் கொடுத்துள்ளார். தமிழக சட்டப்பேரவை தேர்தல் மார்ச் அல்லது ஏப்ரலில் நடைபெற அறிவிக்கப்படலாம். எனவே இப்பொழுதே அரசியல் தலைவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றி சூழல் ஆரம்பித்து விட்டனர். தமிழகத்தின் முக்கிய கட்சியான திமுக தலைவர் ஸ்டாலின் கடந்த சில மாதங்களாகவே தமிழகம் முழுவதும் மக்களை சந்தித்து வருகிறார். அவர் அவர் கேரவன் சந்திப்பு மட்டுமின்றி ரோட் ஷோக்களும் நடந்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தொகுதி வாரியாக மக்களை சந்திக்கிறார். இதுவரை சுமார் நூற்றி ஐம்பது தொகுதிகளை சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார் அவர். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தீவிரமாக பிரச்சாரம் ஈடுபட்டு வருகிறார். இப்படி இருக்கையில் ஒரே நாளில் இரண்டு அல்லது மூன்று மாவட்டங்கள் செல்வதா செல்வதாக அறிவித்துள்ளார் விஜய். இப்படி செல்கிறார். ஒரு மாவட்டத்தில் அதிகபட்சம் ஒரு மணி நேரம் மக்களை சந்திப்பதே பெரியதாக இருக்கும். இது போதுமானதாக இருக்குமா என்ற கேள்வியும் தவெகவினரிடம் உள்ளது. வரப்போகும் மக்களவைத் தேர்தல் அல்ல, சட்டப்பேரவை தேர்தல். எனவே மாவட்டம் வாரியாக செல்லாமல் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் சென்றால்தான் அங்குள்ள கட்சியின் முகங்கள் அடையாளமாக மாறும். அவர்களை தேர்தலில் நிறுத்தினால் மக்களிடம் செல் செல்வது எளிது. இதை பற்றியெல்லாம் அந்த பயணத்தை திட்டமிடலாம் என்ற கேள்வி எழுந்துள்ளது. விஜய் டிசம்பர் மாதத்தில் இந்த சுற்று சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு முடித்தால் அடுத்தடுத்து தேர்தல் நெருங்கிவிடும். அப்பொழுது நேராக தேர்தல் பிரச்சாரம்தான் செல்ல முடியும். கட்சி ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகள் ஆகியும் ஒருமுறை கூட மாநிலத்தின் வேறு பகுதி வரை செல்லாமல் நேரடியாக தேர்தல் பிரச்சாரத்துக்கு சென்றால் மக்களின் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் என்பது கேள்விக்குறிதான். விஜய் என்றாலே கூட்டம் கூடுகிறது, அதனால்தான் அவர் வெளியில் வருவதில்லை என்ற பதிலி பதிவை எவ்வளவு காலம்தான் சொல்ல முடியும்? அந்த இமேஜை உடைத்து மக்களோடு மக்களாக சென்றால்தானே அவர்களின் குரலை கேட்க முடியும். அதை விடுத்து சனிக்கிழமைகளில்தான் பிரச்சாரத்துக்கே வருவேன் என்றால் இத்தனை மக்கள் இதனை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்பது தேர்தலின் போதுதான் தெரியும் என்கிற என்று தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை.